வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நிச்சயமாக இன்று இந்த கந்தன் பேசுகின்ற வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டால் அப்பனுக்கு மன நிம்மதி கிடைத்துவிடும். ஏனென்றால் உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டி இந்த கந்தன் காத்து கொண்டிருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக இந்த உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உன் அப்பன் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொண்டு வந்து தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நான் நிச்சயமாக உனக்கு நிறைவாக நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால், முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற ஒவ்வொரு முறையும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற உணர்வுகள் நிச்சயமாக உண்மையானதாக இருக்கும். கந்தனை அழைக்க வேண்டி நீ நினைத்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் உண்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும். என் குழந்தையே, அதை நீ சரியாக மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்திருந்து என்னை அழைத்தால் மட்டுமே நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான மாற்றங்களை உறுதியாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான விருப்பங்களை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ விரும்பி நின்றிருந்தாலும் அதில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற வேண்டும். ஒவ்வொரு உண்மையான மாற்றங்களையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். நிலை தடுமாறி நிற்காதே. மனம் தடுமாறிச் சென்றது என்றால் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் கலங்காமல் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களை சரியாக நீ பயன்படுத்திக்கொள். கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எந்த பயமும் வேண்டாம். அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதையும் கண்டு கலங்க வேண்டாம். நீ தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த பெருமகிழ்ச்சியை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் உன் அப்பன் முருகன் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நிலை உனக்கு வந்த பொழுது இந்த வாழ்க்கையில் நீ இழந்த விஷயங்களும் நீ தொலைத்த துன்பங்களும் உன்னை தொடர வேண்டும் என்ற காலகட்டாயம் வந்துவிட்டதல்லவா? எல்லா நிலையிலும் நாம் இருப்பது போல உனக்கு வேண்டிய பல உண்மைகள் நிச்சயமாக நடத்தப்பட வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. கந்தன் உனக்கு உறுதுணையாக நிற்பதையும் நீ இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று சற்று நீ சிந்தித்துப் பார். என்னவென்று இந்த வாழ்க்கையை நீ சற்று யோசித்துப் பார். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மாற்றத்தை என் பிள்ளை நீ கண்டு கொள்வாய். மனது எதை பற்றி சிந்தித்தாலும் உன்னுடைய மனது எதை பற்றி யோசித்தாலும் அதிலிருந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய்.
உன்னோடு இதுவரையிலும் நான் உனக்கு கொண்டு வந்து தந்திட்ட அத்தனை விஷயங்களிலும் நீ பெறுகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் என்னவென்று நீ உணர்கிறாயானால் இனிமேல் எதற்கும் கலங்காமல் எந்த சூழ்நிலைக்கும் பதற்றமடையாமல் உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு முன்னேறினால் போதுமல்லவா? முன்னேற்றம் என்பது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தால் மட்டுமே நமக்கு நடக்கக்கூடிய விஷயம். நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது நீயாக எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்குரிய வெற்றியை நீ உறுதி செய்ய தயாராக வேண்டும். உனக்குரிய வெற்றியை நிறைவேற்ற நீ நிச்சயமாக தயாராக இருக்க வேண்டும். எல்லோராலும் அவ்வளவு எளிதில் தன் வாழ்க்கையின் எதிர்காலத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உன்னால் முடிகிறது என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று உனக்கு தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கின்றது. உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ இனிமேலும் எந்த சிந்தனைகளையும் நினைத்து கலங்கிவிட வேண்டாமல்லவா? எந்த நிலையையும் பற்றி யோசித்து நீ வருந்த வேண்டாமல்லவா? உன்னை சுற்றி இதுவரையிலும் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட கஷ்டங்களும் உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லதொரு அதிசயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். எல்லை கடந்த ஒரு சந்தோஷம் உனக்கு வேண்டும் என்று நீ நினைப்பது உறுதி என்றால் அவை எல்லாவற்றிலும் உனக்கான நம்பிக்கை கொண்டு நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்துவாய் என்பதனை புரிந்து கொள். kanthan இருக்கும் பொழுது உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது எதை பற்றியும் என் குழந்தை நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இந்த தருணங்கள், இந்த சூழ்நிலைகள் இதுவரையிலும் உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய பேரதிசயத்தை நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். kanthan முன்னால் நிற்கின்ற இந்த மாற்றங்கள் உனக்கு எல்லாமுமாக இனி உறுதியானபடியான ஒரு வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கின்ற காலகட்டம். இனிமேலும் இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பல உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு.
நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உனக்கு மேலும் பல நன்மைகளை நடத்தும் என்பதனை உணர்ந்து கொள். எல்லை கடந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி தரட்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை இந்த கந்தனின் அருளோடும் ஆசிகளோடும் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றியை கொடுக்கத்தான் உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்று சொல்வது என்ன சாதாரணமான வார்த்தையா? இதுவெல்லாம் உன்னோடு இருக்கும். கந்தனின் வேலும் மயிலும் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வரும். என்னை உணர வேண்டுமா? நீ எந்த இடத்திலாவது அப்பன் என் வேலையும் மயிலையும் கண்டுவிட்டால் அது போதும். என் குழந்தையே, அதுவெல்லாம் நீ கோவிலில்தான் காண வேண்டும், வீட்டு பூஜை அறையில்தான் காண வேண்டும் என்பது அல்ல. எந்த இடத்தில் கண்டாலும் அந்த இடத்தில் கந்தன் அருள் உனக்கு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முருகா முருகா என்று என் பிள்ளை நீ அழைக்கும் நொடிகளில் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் இருக்கின்ற தீய விஷயங்களும் உன்னை விட்டு வெளியேறுகிறது என்பதனை புரிந்து கொள். இனி உன் முன்னால் நான் நடத்துவது போன்ற ஒரு மாற்றத்தை இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய உண்மைகள் ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எதுவாக இந்த வாழ்க்கையின் மீது அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையை தேடி வருகின்றாயோ அதுவாக இந்த வாழ்க்கையை நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். அது உன்னை மேலும் மேலும் பேரானந்தப்படுத்தி பெருமகிழ்ச்சி படுத்தும். இந்த வாழ்க்கையின் இதைவிட அதிசயங்களை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாயல்லவா? சரிப்பட்டு வராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேலும் எதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். கந்தனிருந்து உன் வெற்றிக்கு பாடுபடுவேன். அப்பன் பாடுபடுவதைப் போல நீயும் உன் வாழ்க்கைக்காக பாடுபடு. எல்லாமும் சேர்ந்து உனக்கு ஒரு நாள் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்திவிடும். சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நீ தோற்று விடுவாய் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கந்தன் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு ஒப்படைக்கப் போகிறேன் என்ற உண்மை யாரும் அறிந்திருக்கவில்லை. நீயும் அதை அறியாமல் இருந்து விடாதே. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்க உன் அப்பன் என்னாலும் உன்னை தொடர்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்கள் நிச்சயமாக இனி நீ விரும்பியவற்றை உனக்கே உனக்கென கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளிலும் என் பிள்ளைக்கு உன் அப்பன் நான் தருவதை போல எல்லா நல்ல விஷயங்களும் சர்வ நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கான பல மாற்றங்களை கொடுத்து உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். என்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா அற்புதங்களையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
சரியானபடி இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் நீ பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் மேலும் பல அதிசயங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்கு. அனைவரின் சூழ்ச்சியும் வீழ்ந்து போகும். உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாகும். நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அத்தனை அற்புதங்களும் கந்தனின் அருளால் உனக்கு நடத்தப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.